தமிழ் பேசும் நல்ல உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொலி ஆதாரில் document update யாரெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைய காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல உங்களோட ஆதாரோட வெப்சைட்டில் ஆதார் நம்பர் போட்டு லாகின் பண்ணுங்கள். ஆதாரில் பதிவு செய்யப்பட்டிருக்கிற செல்ஃபோனுக்கு ஓடிபி வரும். ஓடிபி போட்டு லாகின் பண்ணிக்கோங்க. லாகின் பண்ணதுக்கு பிறகு ஆதாரோட ஹோம் பேஜ் உள்ளே போவோம். லாகின் பண்ணதுக்கு பிறகு ஆதாருக்குள்ளே போவோம். அதில் பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே ரெட் கலரில் காட்டும், your Aadhaar needs document update, kindly click here to update your proof அப்படின்னு ரெட் கலரில் காட்டும். ஸ்க்ரீனில் தெரியுது பார்த்தீங்களா? இந்த மாதிரி ரெட் கலரில் காட்டுச்சு அப்படின்னா நீங்கள் கட்டாயமாக document update பண்ணணும். அப்படி ரெட்டில் காட்டல அப்படின்னா, மற்றவங்களாம் ரெட்டில் காட்டல, எங்களுக்கு வந்து கருப்பில் தான் காட்டுது அப்படின்னா document update உங்களோட விருப்பம். அது 10 ஆண்டுகள் ஆச்சுன்னா அது காட்டுன்னு சொல்கிறேன். ஒருவேளை உங்களுக்கு அடுத்த மாதம் கூட 10 ஆண்டுகள் ஆகலாம். அதனால் நீங்கள் லாகின் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு ரெட்டில் காட்டுச்சுன்னா கட்டாயம் பண்ணணும். ரெட்டில் காட்டல அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் document update இலவசம் தானே, அதனால் ஏதாவது ரெண்டு டாக்குமெண்ட்டை நம்ம அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் ரெண்டு டாக்குமெண்ட்டை நீங்கள் அப்லோட் பண்ணிடுங்க. அது எப்படி அப்லோட் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இதில் ஆதார் பேஜ், இதில் பார்த்தீங்கன்னா document அப்டேட்டுக்கு டைம் கொடுத்துருக்காங்க. 14/12/2024 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. போன செப்டம்பர் வரைக்கும் தேதி கொடுத்துருந்தாங்க. இப்போ திரும்பவும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா டிசம்பர் வரைக்கும் தேதி கொடுத்துருக்காங்க. அந்த டிசம்பர் வரைக்கும் பண்ணோம் அப்படின்னாக்கா இலவசமாக பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம இதுக்கு அமௌண்ட் கட்டுற மாதிரி இருக்கும். அதனால் இலவசமாக இருக்கும்போதே எல்லாருமே அந்த document அப்டேட்டை பண்ணிடுங்க. இப்போ இந்த document update உள்ளே போகணும். உள்ளே போனதுக்கப்புறம் இதில் நெக்ஸ்ட்டுங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த நெக்ஸ்ட்டை நம்ம கிளிக் பண்ணணும். நெக்ஸ்ட்டில் திரும்ப ஒரு நெக்ஸ்ட்டு கேட்கும். அதாவது இப்போ இதில் என்ன கேட்குது அப்படின்னா ஏதாவது ஒரு POA, POI அல்லது POA. POI அப்படின்னா ப்ரூஃப் ஆஃப் ஐடென்டிட்டி, POAனா ப்ரூஃப் ஆஃப் address. ஏதாவது ஒரு address ப்ரூஃபு, ஏதாவது ஒரு ஐடி ப்ரூஃபு. ஒரு நபருக்கு ரெண்டு டாக்குமெண்ட்டு அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். திரும்ப நம்ம நெக்ஸ்ட் கொடுப்போம். இதில் I verify that above details are correct அப்படின்னு கிளிக் பண்ணிவிட்டு நம்மளோட ஆதார் தானா அப்படின்னு நம்ம பார்க்க சொல்லுது. நம்மளோட இதில் காட்டப்பட்டிருக்கிறது நம்மளோட ஆதார் தான், உங்களோட டீட்டெயிலா அப்படின்னு கேட்குது. எஸ் ஆமான்னு கொடுத்துடணும். கொடுத்துட்டு நெக்ஸ்ட் கொடுங்க. நெக்ஸ்ட்டில் டாக்குமெண்ட்டை செலக்ட் பண்ண சொல்லுது. ஐடி ப்ரூஃபுக்கு என்ன வைக்கிறோம் அப்படின்னு கேட்குது. ஐடி ப்ரூஃபுக்கு இதில் ஒரு 15 டாக்குமெண்ட் கொடுத்துருக்கான். அதில் உங்களுக்கு என்ன டாக்குமெண்ட் இருக்கோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஐடி ப்ரூஃப் நான் பேன் கார்டு செலக்ட் பண்ணுறேன். அதுக்கு பிறகு பேன் கார்டு வந்து PDFல ஸ்கேன் பண்ணி வச்சுக்கணும். அடுத்தது address ப்ரூஃப் கேட்குது. அட்ரஸில் ரேஷன் கார்டு நம்ம கொடுத்துக்கலாம். ரேஷன் கார்டு நம்ம address ப்ரூஃபாக கொடுத்துக்கலாம். அதில் பேர் இருந்தால் மட்டும் போதுமானது. ரேஷன் PDS இருக்கு இல்லையா, அந்த ரேஷன் கார்டு நம்ம கொடுத்துக்கலாம். இதை கொடுத்துட்டு அப்லோட் டாக்குமெண்ட்டு நம்ம பேன் கார்டு அப்லோட் பண்ணணும். பேன் PDF pan upload ஆகிடுச்சு. அடுத்தது ration card, smart ration card. இப்போ நம்ம ஐடி ப்ரூஃபு அப்லோட் பண்ணிட்டோம், address ப்ரூஃபு அப்லோட் பண்ணிட்டோம். அடுத்தது வெரிஃபை கேட்குது. வெரிஃபை நம்ம கிளிக் பண்ணிக்கிறோம். பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் கொடுக்கணும்.
நெக்ஸ்ட்டு கொடுத்துட்டு ஓகே கன்ஃபார்முங்கிற பட்டன் இருக்கும். நம்ம ஓகே கொடுத்து கன்ஃபார்ம் பண்ணிக்கிறோம். இதில் வந்து இப்போ வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டு, எது வரைக்கும் ஃப்ரீ அப்படிங்கிற மெசேஜ் திரும்ப நமக்கு வார்னிங் காட்டுது. ஓகே, நம்ம ஃப்ரீ பீரியட் தான் காட்டுறோம், அதனால் பணம் கட்ட வேண்டியதில்லை. திரும்ப நம்ம சப்மிட் கொடுக்குறோம். ஒரு 15 செகண்ட் கழித்து இந்த மாதிரி ஒரு ப்ரூஃப் நமக்கு வரும். டாக்குமெண்ட் அப்டேட்டு கம்ப்ளீட் ஆகிடுச்சு அப்படின்னு நமக்கு வரும். இதில் அமௌண்ட்டு கட்டினா 0 அப்படின்னு வரும். அமௌண்ட் எதுவும் எடுத்துக்க மாட்டாங்க. அக்னாலஜ்மெண்ட்டை நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம். நம்ம டாக்குமெண்ட் அப்டேட் பண்ணதுக்கான அக்னாலஜ்மெண்ட்டை நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அக்னாலஜ்மெண்ட் நமக்கு வரும். நம்மளோட டாக்குமெண்ட் அப்டேட் ஆயிருக்கா இல்லையா அப்படின்னு ஃப்யூச்சரில் நம்ம ஸ்டேட்டஸ் பார்க்குறதுக்கு இந்த எஸ்ஆர்என் நம்பர் தேவைப்படும். இதில் கொடுத்துருக்கு இல்லையா, சர்வீஸ் ரெக்வஸ்ட் நம்பர்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த எஸ்ஆர்என் நம்பர் வச்சு நம்ம டாக்குமெண்ட் பண்ணியிருக்கோமா இல்லையா, நம்ம பண்ணது வந்து சக்ஸஸ்ஃபுல் ஆயிடுச்சா இல்லையா அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்க முடியும்.
நன்றி நண்பர்களே, மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.